பார்வையோ.
அந்த புறத்தில் ஒரு மகாராணி,
அவள் அன்பு கரத்தில் ஒரு மகராசை ஆசை வர அவள் பார்த்தாள். அன்னம் தலை குனிந்து நிலம் பார்த்தாள். முத்து சிப்பி திறந்தது விண்ணை பார்த்து, மழை முத்து வந்து வீழ்ந்தது வண்ணம் பூத்து. முத்து சிப்பி திறந்தது விண்ணை பார்த்து, மழை முத்து வந்து வீழ்ந்தது வண்ணம் பூத்து. சித்தம் ஒன்று வளர்ந்தது முத்தம் கேட்டு, அவள் எங்கில் வந்து பிறந்திடும் தொட்டில் பாட்டு. அந்தி கண்மூதிகள் தென்றல் வந்து ஆரிரோ பாடும்.
அந்த புறத்தில் ஒரு மகாராணி.
அவள் அன்பு கரத்தில் ஒரு மகராசை ஆசை களைந்து வர அவள் பார்த்தாள். அன்னம் தலை குனிந்து நிறம் பார்த்தாள். மந்திரத்தில் ஒளிந்தது மங்கை உளம் கிடைத்தது சங்கமத்து சுகம் நினைத்து.
ஆ ஆ ஆ
சிந்து கவி பிறந்தது சிந்தனைகள் திறந்தது சந்தனத்து உடல் அணைத்து. இதழே ஒரு
ஒரு ஓலை எழுதுகின்ற வேளை
எழுதும் இளமை என்ன சோலை முழுதும் ஏமலேளையோ. நீராடுதே மாந்தளிர் வேகம், போராடுதே காதலின் வேகம். நீராடுதே மாந்தளிர் வேகம், போராடுதே காதலின் வேகம். என்றென்றும் ஆனந்த யோகம் அந்தி வரும்
அந்தி மறு நேரம்
வந்ததொரு ராகம்
ஏதேதோ ராகம்,
வந்து தீராதோ தாகம்
ஏதேதோ ராகம்.
மோகம் வந்து தீராதோ தாகம். சங்கு வண்ண கழுத்துக்கு தங்க மாலை, அவள் சங்கமத்தின் சுகத்துக்கு அந்தி வேளை.
சங்கு வண்ண கழுத்துக்கு தங்க மாலை, அவள் சங்கமத்தின் சுகத்துக்கு அந்தி வேளை.
ஆ.
குங்குமத்தில் இதழ் சிந்தும் சொந்த காளை, அவள் கொள்ளை கொள்ள துடிப்பது என்ன பார்வை, அது பார்வை அல்ல பாசை என்று கூறடி என்றார்.
அந்த புறத்தில் ஒரு மகாராணி.
அவள் அன்பு கரத்தில் ஒரு மகராசன் ஆசை களைந்து வர அவள் பார்த்தாள். அண்ணன் தலை குனிந்து நீளம் பார்த்தார்.
ஆராரிரோ ஆராரோ ஆராரிரோ
ஆராரிரோ ஆராரோ ஆராரிரோ ஆரிராரோ ஆராரிரோ.
ஆராரிரோ.
ரொம்ப நன்றி. பக்கம் மேலங்களுக்கு ரொம்ப நன்றி நன்றி. இப்படி வாசிச்சாதான் அந்த பாட்டெல்லாம் உயிர் என்பது, இல்லைன்னா உயிரோட்டம் இருக்குமானே? எல்லாத்தையும் பாட முடியுமா? பாடவும் முடியாது. அந்த மாதிரி இந்த இடத்துல வந்து சிறப்பாக எல்லாமே அமைந்திருக்கு. ஏன்னா நாலு பேர் போன பாதையில போகணும், இல்லைனாரு நாலு பேர் மெச்சுறது மாதிரியாவது வாழணும் அப்படின்னு இருக்காங்க. நாலு பேர் போன பாதையில எல்லாரும் போய்விட முடியாது. கெட்டவன் ஞானியானார்கள். அப்பர், சுந்தரர், திருஞான சம்பந்தர், மாணிக்க வாசகர் இவங்கெல்லாம் ஆன்மீக வழியில சென்றவங்க. நம்மெல்லாம் எல்லாரும் வந்து ஆன்மீக வழியில போயிட முடியுமா? முடியாது. ஆண்டாண்டு காலம் அழுது புரண்டாலும் இறைவன் வந்து நம்ம கண்கள்லாம் வந்து பார்க்க முடியுமா? முடியாது. ஏன் தெரியுமா? நம்ம வந்து என்னைக்குமே வேண்டுதல் என்பது அப்படி கட்டளையிடுவான். சாமி நீ இதை செய்யணும், அதை இதை செய்யணும், எனக்கு இப்படி கொடுக்கணும் அப்படி கொடுக்கணும்னு சொல்லி வேண்டுதல் வைத்தால் யாராவது கண்ணுக்கு முன்னாடி தெய்வம் தெரியுமா? தெய்வத்துக்கு தெரியும் யார் யாருக்கு எதை எதை எந்தெந்த நேரத்துல கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தெய்வம் பார்த்து கொடுக்க நினைக்கிறத உலகத்துல யாரும் தடுத்து நிறுத்த முடியாது. தெய்வமா பார்த்து தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு நினைத்து விட்டாலும் இந்த உலகத்துல யாராலையும் கொடுத்து விட முடியாது அப்படின்னுவாங்கல்ல. அந்த மாதிரி இந்த இடத்துல உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றவெல்லாம் தொழுதுண்டு பின் செல்வார் அப்படின்னு இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் விவசாய வீட்டு பிள்ளைகள். தமிழ்நாட்டின் முதுகெலும்பு விவசாயம் தான். தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்த உலகத்துல விவசாயம் இல்லைன்னா ஏதாவது இருக்குதா? எந்த ஜீவனுமே உயிர் வாழ முடியாது. விவசாயம் தான் முக்கிய காரணி. அந்த மாதிரி இந்த இடத்துல விவசாயம் எப்படியெல்லாம் முறையாக அன்றைக்கு உள்ள காலங்கள்ல நடந்தது, இன்னைக்கு வேற மாதிரி நடந்துட்டு இருக்கு. அன்னைக்கு ஆடிப்பட்டம் தேடி விதைக்கணும் அப்படின்வாங்க. ஆடிப்பட்டம் தேடி விதைக்கணும் அப்படின்றது மாதிரி ஆடி மாதம் விதைச்சா தை மாசம் ஆக அறுவடை முடிச்சு வீட்டுக்கு கொண்டு வர. இன்னைக்கெல்லாம் அப்படி இல்லை, ரெண்டரை மாசத்துல குறுகிய வெள்ளாமை வந்து விட்டது. என்னங்கண்ணே அன்பளிப்பா இப்படி வாங்கண்ணே, இப்படி கொடுங்கண்ணே, நான் வந்தாதானா
சரி,
காமாட்சி அம்மனுக்கு பாடமா? சரி பாடிடுவோமே, உங்க விருப்பம் தானே. காமாட்சி அம்மனை கேட்டு அன்பளிப்பு வழங்கி இருக்கிறார்கள். அண்ணே அருணனே, காமாட்சி வணங்கிடுவோமா?
ஆத்தி காமாட்சியை பார்த்தா நமக்கு சிறப்பான பாட்டுல.
ஆத்தாடி காமாட்சி அம்மனுக்கு கரகடத்தா அப்படி இருக்கு. காமாட்சி அம்மனுக்கு கரகம் எடுப்பேன், அந்த கருமாரி அம்மனுக்கு கரகம் எடுப்பேன், கரத்தோடு கரகம் வச்சு கரகம் எடுப்பேன். இனி புறத்தாடும் அம்மனுக்கு கரகம் எடுப்பேன். கன்னியாகுமரி என்ன காந்திமதி கோவில் என்ன மாமதுர கோவில் என்ன மலைமகளின் தாசமண்ட திருமண தாங்கி நிற்பா தாய் ஒரு தீரா, மாயவள காத்திருப்பா தாய் ஒரு தீரா. காமா
அம்மாச்சி அம்மனுக்கு கரக எடுப்போம்.
அந்த கருமாரி அம்மனுக்கு கரகம் எடுப்பேன். கரகமடி கரகம் பூ கரகமடி கரகம் கனகமணி கரகம் கண்ணாத்தாவ கரகம்.
ஆத்தா ஆத்தா, உனக்கு கண்ணு இல்லையா? நீ கேட்க மாட்டியா?
வெள்ளி மொழி இரவானோ வீடிவது யாராலே, அம்மனவன் பேராலே அகப்பண்ணு விளைகிற பூமி பூப்பது யாராலே, அம்மன் வந்த சீராலே. ஆடியிட அம்மனுக்கு பங்கச்சோறு, ஆடி வர அழகு கொஞ்சம் பூந்தேரு. கோவில் மணி ஓசை அது கேட்க கேட்க ஆசை, அம்மன் வந்து பேச இங்கே நித்த நித்த பூச. அம்மன் இருக்கா அள்ளி கொடுப்பா கொடுப்பா. காமாட்சி அம்மன்
அம்மனுக்கு கரக எடுப்போம்.
அந்த கருமாரி அம்மனுக்கு கரகம் எடுப்பே. கரகமடி கரகம் பூ கரகமடி கரகம் கனகமணி கரகம் கண்ணாத்தாவ கரகம். தந்தனன தந்தன நாட தந்தனன தந்தன நாட தந்தனன தந்தனன தந்தனனா. கையில் திரிசூலம் வீணைகளை திட்டி வைக்கும் ஆண்டவரை ஆட்டி வைக்கும் ஆண்டவள் திருவள் மூலம் அத்தனையும் ஒட்டி நிற்கும் ஆணவத்தை ஆட்டி வைக்க ஆடியிட அம்மனுக்கு பங்கச்சோறு, ஆடி வர அழகு கொஞ்சம் பூந்தேரு. கள்ளு முள்ளும் பூவும் கண்ணசை வீழ்வாறு பஞ்சம் பசி தீரும் பார்வை உண்டு போதும். அம்மன் இருக்கா அள்ளி கொடுப்பா கொடுப்பா.
மாச்சி அம்மனுக்கு கரக எடுப்போம்.
அந்த கருமாரி அம்மனுக்கு கரகம் எடுப்பே. கரத்தோடு கரகம் வச்சு கரகம் எடுப்பே. இனி புறத்தாடு அம்மனுக்கு கரகம் எடுப்பே. கன்னியாகுமரி அண்ணன் காந்திமதி கோவிலண்ட மாமதுர கோவிலண்ட மலை மகளிர் வாசமண்ட திருமண தாங்கி நிப்பா தாய் ஒரு தீரா, ஏழைகளை காத்து நிப்பா தாய் ஒரு தீரா. காமாட்சி அம்மனுக்கு கரகமிடும், அந்த கருமாரி அம்மனுக்கு கரகமிடும். கரகமடி கரகம் கரகமடி கரகம் கரகமடி கரகம் கண்ணா தாவ கரகம் கரகமடி கரகம் கரகமடி கரகம் கரகமடி கரகம் கண்ணா தாவ கரகம்.
தாயே.
நன்றி நன்றி நன்றி. காமாட்சி அம்மனை வணங்க சொன்னவர் எங்கப்பா? வணங்க சொல்லிட்டு சாமியை கும்பிட போயிட்டாரா? ஆ, ரொம்ப நன்றிண்ணே. காமாட்சி வணங்கியாச்சுனே, போதும் போதுனே. இந்த பாட்டை பாட சொல்லி அன்பளிப்பு வழங்கில அன்பு அண்ணனுக்கு மீண்டும் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப சிறப்புனே. ம், ஆத்தால இப்படியெல்லாம் வணங்கலாம்ல அப்படின்னு அவர் எடுத்து சொல்றாரு, வேற ஒண்ணும் கிடையாது. பாடிடுமா? பிரியமா கேட்கும் பொழுது நான் என்ன சொல்வேன்? பிரியமா பாடிடுவோம். ஆ பாடல் ஒன்று ராகம் ஒன்று, பாடல் ஒன்று ராகம் ஒன்று,
சீரில் போது இந்த கீதம்
மீண்டும் மீண்டும் கேட்க தூண்டும் பாடல் ஒன்று ராகம் ஒன்று. மின்னல் உந்தன் பெண்மை என்னை தாக்கும் இதோ, மின்னல் உந்தன் பெண்மை என்னை தாக்கும் இதோ.
மேகல் உள்தற்கு உள்தல் மலராடு கூழ்தலாகோ, மேகல் உள் கூந்தல் மலராடு ஊழ்தலா.
என் காணி கிளியே கண்ணல் தமிழே தேனில் ஆடும் திராட்சை நீயே.
பாடல் ஒன்று
ராகம் ஒன்று. தீபம் கொண்ட கண்கள் என்னை நோக்கும் காதலே, தீபம் கொண்ட கண்கள் என்னை நோக்கும் காதலே.
தாகல் கொண்ட நெஞ்சம் எனி தாக்குள் காதலே, ஓய் தாகல் கொண்ட நெஞ்சம் எனி தாக்குள் காதலே.
இளங்காதல் ராஜா கண்ணா உந்தன் மார்பிளாடும் மாலை தானே.
பாடல் ஒன்று ராகம் ஒன்று
நேரம் இந்த நேரம் விழி போடும் ஓவியம், நேரம் இந்த நேரம் விழி போடும் ஓவியம்.
ஓரல் நெஞ்சில் ஓரல் சுவையாவுள் காவிகள், ஓரல் நெஞ்சில் ஓரல் காதல் காவிகள்.
ஒரு மாலை நேரம் அண்ணா உந்தன் மார்பிலாடும் தேவி நானே.
ஏ பாடல் ஒன்று
ராகம் ஒன்றே
சேரில் போது
அந்த கீதம்
அதை மீண்டும் மீண்டும் கேட்க தோன்றும்.
பாடல் ஒன்றே ராகம் ஒன்று. நன்றி நன்றி நன்றி. எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இப்படியே பாடிக்கிட்டு இருந்தா வர்றவங்க வரணும் இல்லனே அப்படின்னா நம்ம மட்டும் வந்து பேர் வாங்கணும்ல. எல்லாரும் வரட்டும். நந்தவனத்துல போய் சிறப்பான காவலை செய்வதற்காக சென்று வருகிறேன்.
நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் என்று, நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் என்று ஒன்று மனசாட்சி, அது தெய்வத்தை சாத்தியமா? நம்பிக்கை வைத்து கல்லையும் பார்த்தான் தெய்வத்தை சாத்தியமா? அதுதான் உள்ளத்தை சாத்தியமா? அதுதான் உண்மையை சாத்தியமா? நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் என்று உள்ள மனசாட்சி, அது உள்ளத்தை சாத்தியமா? உண்மையை சாத்தியமா? நதி வெள்ளம் சாந்தி விட்டான் நதி செய்த குற்றமில்லை, விதி செய்த குற்றம் அன்றி வேறு யாரமா? நதி வெள்ளம் சாந்தி விட்டான் நதி செய்த குற்றமில்லை, விதி செய்த குற்றம் அன்றி வேறு யாரமா? பறவைகளே மதி சொல்லுங்கள், மனிதர்கள் மயங்கும் போது நீங்கள் பேசுங்கள், மனதுக்கு மனது கொஞ்சம் தூது சொல்லுங்கள். நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் என்று உள்ள மனசாட்சி, அது தெய்வத்தை சாத்தியமா? உண்மையை சாத்தியமா? ஆண்டவன் அரியணையில் ஒரு துளி பஞ்சமில்லை, அவனோடு எனக்கு வேறு ஆறுதல் இல்லை. ஆண்டவன் அரியணையில் ஒரு துளி பஞ்சமில்லை, அவனோடு எனக்கு வேறு ஆறுதல் இல்லை. மனிதனம்மா மயங்குகிறேன், தவறுக்கு துணிந்த மனிதன் அழுவதில்லையே, தவறிய வானில் மண்ணில் விழுவதில்லையே. நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ஒன்று மனசாட்சி, அது தெய்வத்தை சாத்தியமா? நம்பிக்கை வைத்து கல்லையும் பார்த்தா தெய்வத்தை சாத்தியமா? அதுதான் உள்ளத்தில் சாத்தியமா? அதுதான் உண்மையின் சாத்தியம்.